பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அங்க பாருங்க.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட போறப்போ
நீங்க பாருங்க.
எனக்கு என் ஃபேமிலியோட என் ஃப்ரெண்டு தான் முக்கியம்.
தேவையில்லாத புரளிகள் கிடையாது. நீங்க தனியா இருப்பீங்கல்ல, சிரிக்கலாம் சிரிக்க நார்மல் கொஸ்டின். உலகம் இதை பாத்தீங்கன்னா உலகம் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம்.
அவங்க விட்டுட்டு போறப்ப என்னன்னா நான் திருந்தணும், அந்த ஒரு விஷயத்துல திருந்தணும்.
இப்ப எப்படின்னா காத்து அலை மோதுகிறது. அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க. எல்லா ஃப்ரெண்ட்ஸும் விட்டுட்டு போறதுக்கு காரணம் வந்து தான் ஃப்ரெண்டு வந்து திருந்தணும். அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க.
உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய் அப்பனே.
பெரிய கட்டபொம்மை சிவாஜி ராத்திரி குடிச்ச போதது இல்லாம மாரியத்தால் வந்து முருகனை கும்பிட்டுக்கிட்டு இருக்காரு.
வணக்கம் மக்களே, நம்ம என்ன பண்ண போறோம்னா புது முயற்சியாக நம்ம சேனலில் வந்து மக்கள்கிட்ட போய் பைட்ஸ் எடுக்க போகிறோம். அதாவது கேள்வி கேட்க போகிறோம். கேள்வி கேட்டு அவங்க என்ன பதில் சொல்கிறாங்க, நம்ம கேள்விகளுக்கு எப்படி பதில் சொல்ல போகிறாங்க, நல்ல கருத்துக்கள் சொல்கிறாங்களா, இல்லை வீணா போகிற கருத்து சொல்கிறாங்களா, இல்லை வாழ்க்கையில் முன்னேற கருத்து சொல்கிறாங்களா, இது மாதிரியெல்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். பல வளன்னு பேசாமல் உள்ளே போயிட்டு அப்படியே கேட்க ஆரம்பிச்சிடலாம். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் தனியாக இருப்பீங்கல்ல, சிரிக்கலாம் சிரிக்க நார்மல் கொஸ்டின்.
நீங்களும் அப்படி நினைச்சீங்க இல்லையா? ஆமாம் சார். அப்போ நானும் அந்த மாதிரி நினைச்சதுல தப்பு இல்லையே.
ஃப்ரெண்ட்ஸோட இல்லாமல் நீங்கள் மட்டும் தனியாக இருப்பீங்க. அப்போ என்ன பாட்டு வந்து திருப்பி திருப்பி அடிக்கடி கேட்குற சாங் என்ன சாங்?
மலை மலை அந்த பாட்டு.
மலை
மூவி தெரியல, ஆர்யா மூவி. மலை மலை என் இதயத்தில் அடிக்கின்ற முதல் மலை, அந்த சாங்.
எதனால அந்த சாங் உங்களுக்கு பிடிச்சது?
தெரியல, அந்த மூவி கேட்டால் கொஞ்சம் ரெஃப்ரெஷ் ஆகிற மாதிரி இருக்கும், நல்லா இருக்கும்.
உங்களுக்கு பிடிச்ச சாங் சொல்லுங்க.
எனக்கு எந்த சாங்குமே பிடிக்காது.
சரி, உங்களுக்கு பிடிக்காத சாப்பாடு, இந்த சாப்பாடை வந்து வீட்டில் வச்சா எனக்கு யாரு சொன்னாலும் கேட்க மாட்டேன் அப்படின்ற மாதிரி என்ன சாப்பாடு பிடிக்கவே?
எனக்கு பிடிக்காத சாப்பாடா ரசம்.
எதனால ரசம்?
அது வச்சாலே எனக்கு அப்பலேருந்து பிடிக்காது. அதனால
அதான் காரணம் இருக்குல்ல, இதனாலதான் எனக்கு ரசம் பிடிக்காது.
How do I tell you?
பிடிக்காததுக்கு ஒரு காரணம்.
ஏன்னா எங்க ஹாஸ்டல்ல டெய்லி ரசம் வைப்பாங்க, அதனால
டெய்லி ரசம் போடுறதுனால ரசம்.
சாப்பிட்டீங்களா?
சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா?
நான் சாப்பிட போறப்போ
ஆபீஸ் போறதுக்கு டைம் ஆயி போச்சு, நீங்க வேற ஆள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்க. இருங்க.
தனியா இருக்கும் போது என்ன சாங் அதிகமா கேட்பீங்க?
தனிமையே தேடுது அந்த பாட்டு தான்.
எதனால அந்த சாங் பிடிக்கும்?
நல்லா ஃபீலிங்கா இருக்கும், கேட்க தோணும்.
எப்ப இருந்து அந்த சாங் கேட்க ஆரம்பிச்சீங்க?
இந்த ஒரு மாசம் தான்.
எதனால லோன்லியா ஃபீல் பண்றீங்க?
இத்தனை கேள்வி கேக்குறீங்க, ஒரு கேள்வின்ட்டு
கொஞ்சம் மனசு கஷ்டமா இருக்கும், அதனால தனியா.
அந்த சாங் கேட்டா சரியாயிடும். Which song your favourite song in Tamil?
Soulmate.
Sir?
Tamil.
Tamil.
Tamil Rowdy Baby.
Rowdy Baby, your favourite song. Okay. Which food you mostly I am not eat this food?
என்ன இன்னைக்கு ரொம்ப ஜாம் ஆகுது?
This food I am not eat every day. I am not this food eat.
Very poor.
Uppit.
Sorry, Uppit.
Uppit.
Uppit is not like என்ன சொன்ன இப்போ? இல்லை, இங்கிலீஷ்ல ஏதோ ஒரு வேர்டு சொன்னியடா.
That is not my fault.
அங்க நான் அந்த பிளேட்டை mostly not eat this food.
What?
முக்கி முக்கி இங்கிலீஷ்ல பேசையில வாய மூடாம கப்பு சுப்புன்னு நின்னேன். இப்போ வந்துட்டு ஆல் நைட் ஃபைவ் வேன்னு நாலு வார்த்தை இங்கிலீஷ் பேசிப்பாரு, அப்ப தெரியும். அதுக்கு புரியலையா, எனக்கு புரியலையா? பாட்டெல்லாம் கேட்பீங்களா?
கேட்பேனே.
இப்போ உங்க சின்ன வயசுல இருந்து பாட்டு கேட்குறீங்களா இல்லை இப்போ ரீசெண்டாக?
இல்லை, சின்ன வயசுலேருந்தே கேட்பேன்.
அப்போ நீங்க அதிகமா விரும்பி தனியா இருக்கும்போது கேட்குற பாட்டு என்ன?
தனியாக இருக்கும்போது கேட்குற பாட்டு பழைய பாடல்கள்.
அதான் அந்த பாட்டுல குறிப்பிட்ட பாட்டு, இந்த பாட்டு வந்து
அதாவது பத்மினி சிவாஜி எல்லாம் பாடுறது, இந்த தேன் சிந்து மண்டு பூமலரை கண்டுன்ற பாட்டு, அப்புறம் பாசமலர்ல மலர்ந்து மலராதா, அந்த மாதிரி பாட்டுகள்லாம் விரும்பி கேட்பேன்.
எதனால அந்த பாட்டு ரொம்ப
அதெல்லாம் வந்து ஒரு கருத்தாக ஒரு இதுவாக இருக்கும், புரியும் நம்மளுக்கு அவங்க சொல்கிற கருத்து எல்லாம். இப்போ வர்றதெல்லாம் ஏதோ மியூசிக் தான் நிறையா இருக்கே தவிர அந்த மொழி நம்மளுக்கு பாதி இங்கிலீஷில் வருது, பாதி தமிழ்ல வருது.
இல்ல, இப்போ இருக்கிற பாட்டு தான் ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு இப்போ இருக்க தலைமுறைகள் வந்து நிறைய சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சது அவங்க கருத்தை அவங்க சொல்கிறாங்க. இப்பயும் நல்ல பாட்டுகள் சிலது வர்றது தான் செய்யுது. இருந்தாலும் பழைய பாட்டை கேட்கும்போது ரொம்ப இனிமையாக இருக்குது.
அந்த இடத்துல நீங்க எப்படி ஃபீல் பண்ணீங்க? அந்த பாடு உங்களுக்கு எப்படி மன நிம்மதியை கொடுத்துச்சு?
கண்டிப்பாக தத்துவ பாடலெல்லாம் கேட்கும்போது ரொம்ப மன அமைதி தான் வரும்.
ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுக்கு எவ்வளோ பிடிக்கும்?
எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் தான் உயிரே, என் உயிர் அவங்க தான்.
இல்லை, நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து ஃபர்ஸ்ட் ஆரம்பத்தில் வந்து ரொம்ப க்ளோஸாக இருக்காங்க, அப்புறம் திடீர்னு வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. இப்போ அது மாதிரிலாம் உங்களுக்கு ஃபீல் ஆகாதா?
இல்ல, அவங்க விட்டுட்டு போறப்ப என்னன்னா, நான் திருந்தணும், அந்த ஒரு விஷயத்துல திருந்தணும், அதனால விட்டுட்டு போவாங்க. நான் திருந்த உடனே திரும்பி வந்துருவாங்க.
என்னவா இருக்கும்?
அப்போ எல்லா ஃப்ரெண்ட்ஸும் விட்டுட்டு போகிறதுக்கு காரணம் வந்து தான் ஃப்ரெண்டு வந்து திருந்தணும் அப்படிங்கிறதுக்காக.
ஒரு விஷயத்துல இந்த திருந்தணும், பேசலாம் திருந்துவாங்கல்ல. நம்ம ஃப்ரெண்டு பேசல, பேசாதவன் தான் மனசு மாறும், திருந்துவாங்கல்ல.
உங்க ஃப்ரெண்டுகிட்ட ரொம்ப பிடிச்ச விஷயம்னா இது?
என்ன கேர் பண்ணி பார்த்துக்கிறது.
கேர் பண்ணி வீட்டில் பேரண்ட்ஸ் பார்த்துக்கிற.
ஆமா, எனக்கு என் ஃபேமிலியோட என் ஃப்ரெண்டு தான் முக்கியம், ரெண்டு பேரும்.
இப்போ உங்க ஃபேமிலிக்காண்டி வந்து இல்லை உங்க ஃபேமிலிக்காகவோ இல்லை நாளைக்கு உங்களுக்கு வரப்போகிற லைஃப் பார்ட்னருக்காகவோ உங்க ஃப்ரெண்டை வந்து நீங்க விட்டு கொடுக்கணும், அப்போ நீங்க விட்டு கொடுப்பீங்களா?
இல்ல, விட்டெல்லாம் கொடுக்க மாட்டேன். இப்போ வரைக்கும் அதான் நினைச்சிட்டு இருக்கேன்.
இல்லை, அது எப்படி அவங்க ஃபேமிலியில ஒருத்தவங்க வந்துடுறாங்க, இம்பார்ட்டன்ட் அவங்களுக்கு தான் கொடுக்கணும், அதான் லைஃப்ன்ற மாதிரி ஆயிடுது.
அது டெய்லி அது மட்டும் தான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போதைக்கு அதான் நினைச்சிட்டு இருக்கேன். இப்போ நல்லா இருக்கும். ஆனா மேரேஜ்னு ஒண்ணு வந்தா அது பிரேக் ஆக தானே செய்யும்.
பேசி புரிய வைக்கலாம் அவங்களுக்கு.
ம்.
சரி, thank you.
Thanks.
சரி, ஓகே, thank you. சரி, thank you. Okay, thank you. ரொம்ப நன்றி. இந்த சூழ்நிலையும் மக்களுக்காண்டி ஒளிப்பதிவு பண்ணிக்கிட்டு இருக்கோம். இங்க இருந்து பாத்தீங்கன்னா அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க, உலகம் இதை பாத்தீங்கன்னா உலகம் வந்து அழிவை நோக்கி போயிட்டு இருக்குன்னு நம்ம சொல்லலாம். தேவையில்லாத புரளிகள் கிடையாது. இந்த மாதிரி தான் இப்போ பீச்சோட சுச்சுவேஷன் இருக்கு. அப்படியே ஆப்போசிட் பாருங்க,
புயல் காத்து ஒரு பெரியோனே ரகுமானே அப்படின்ற மாதிரி இருக்கு நம்ம பாக்குறையில. இப்ப எப்படின்னா காத்து அலை மோதுகிறது. அப்படியே இங்க பாருங்க, இங்க பாருங்க, இங்க பாருங்க, மேல பாருங்க, காத்தெல்லாம் பறக்குது, பலூன்லாம் ரொம்ப பறக்குது. இதனால வந்து என்னன்னா நம்ம பீச்சில் இருக்க கடை எல்லாம் பறக்குதுங்க. இவ்வளவு பறக்கு. அங்க பாருங்க, அங்க பாருங்க, அங்க பாருங்க. பெரிய அளவுல பாதிப்பு இருக்குது. ரொம்ப மக்கள்லாம் அலறி அடிச்சு ஓடுற மாதிரியான தருணங்கள் இது. இந்த டயத்துல நம்ம இருக்கோம். நம்மளும் பாதுகாப்பு கருதி இங்க இருந்து கிளம்பிடலாம். ஓகேவா? நன்றி, வணக்கம். உங்களுக்காண்டி கதிர்வேல் மற்றும் ஒளிப்பதிவாளர் அரவிந்த். நன்றிங்க. உசுரை காப்பாத்துறேன் வாடா.